தண்ணி பிரச்சனைன்றது ஒரு இன்ஜினியரிங் பிரச்சனைன்ற மாதிரி தான் கனாலமாக யோசிச்சிருந்தது. அதாவது வந்து சில இடங்களில் தண்ணி இருக்குது, சில இடங்களில் தண்ணி இல்லை. வாட்டர் ப்ராப்ளம் வந்து டெக்னாலஜிக்கல் சொல்யூஷன் தான் இப்போ நம்பி இருக்கிறது கனாலமே. ஆனால் உலகத்தில் எல்லா இடம் போய் பார்த்தால் அப்படி டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம்னா அதை எப்படி எப்போ சால்வ் பண்ணிக்கலாம் இல்லையோ? உலகம் முழுக்க தண்ணி பிரச்சனை. என்ன பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் டெலிஃபோன் இருக்குது. டெலிஃபோன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணியாச்சு, தண்ணி பிரச்சனை சால்வ் பண்ணிடல. இதுதான் உண்மையான நிலை. இந்தியா போனீங்கன்னா சேம் ப்ராப்ளம், இலங்கைக்கு போனால் சேம் ப்ராப்ளம். எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது, தண்ணி பிரச்சனைக்கு தண்ணி கொடி அடுத்துருக்கீங்க. அதுலேருந்து தான் நான் யோசிச்சேன், இது தண்ணி பிரச்சனை வந்து டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம் இல்லை, it's social problem. அதாவது சமுதாய பிரச்சனை, சம் மக்களின் பிஹேவியர், மக்களின் அபிலாஷைகள், அதை முடிக்க இல்லாமல் வந்த ப்ராப்ளம் தான் எனக்கு. அது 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 ஒரு புது அறிவு எனக்கு. அப்படின்னா ஒரு வாரம் எதிர்பார்க்கல. நான் ஒரு இன்ஜினியர், எல்லாம் சால்வ் பண்ணலாம்னு தான் இருந்தேன் நான். இப்போ பார்த்தா தண்ணி இருக்குதோ இல்லையோன்றதெல்லாம் ப்ராப்ளம். அதை எப்படி அந்த தண்ணியை கொண்டு ஆக்கிட்ட சேர்த்து அவையோட ஒழுங்காக பிஹேவ் பண்ண சொல்லி அது அதுதான் இப்போ ப்ராப்ளம். அதான் சோஷ அதான் Socio-hydrology என்ற ஒரு ஃபீல்டின் இம்பார்ட்டன்ஸே அதுலேருந்து தான் வருது. யாழ்ப்பாணத்தில் மழை வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் ஒரு வருஷத்தில், நிறைய மழை. அது இது நான் இருக்க அமெரிக்காவில் இருக்கிற இடத்துல ஆயிரம் மில்லிமீட்டர் தான் இருக்குது தண்ணி, அவ்வளோதான் மழை. நான் முந்தைய அதுக்கு முதல்ல இருந்தது பேர்த்தில் இருந்தேன் ஆஸ்திரேலியாவில். அங்கே மழை வந்து நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் தான். நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணல தண்ணி இல்லையண்டு, என்ன தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது. மற்றது இன்னொன்று, ஒரு பக்கத்தால் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உப்பு தண்ணி அதெல்லாம் சொல்லலாம். அட்லீஸ்ட் யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கிணறு இருக்குது. கிணத்தை கிட்டினா தண்ணி வருது, உப்பு தண்ணியாக இருக்கலாம், பட் தண்ணி இருக்குது. ஆனால் அப்படி இல்லாதவங்கள் நிறைய இருக்கு. இப்போ நான் ஒரு சைனாவில் ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறேன், சின்ஜியாங் ப்ராவின்ஸ் வந்து வெஸ்டர்ன் சைனாவில், அது நார்த் வெஸ்டர்ன் சைனா. அங்கே வந்து அங்கே போனீங்கன்னா நம்ப மாட்டீங்க, அது ஒரு ஆல்மோஸ்ட் வனாந்திரம் மாதிரி தான். இங்கே ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்யுதுன்னா அங்கே ஐம்பது மில்லிமீட்டர் தான் பெய்யுது. நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த காலத்தில் அப்பவும் தண்ணி பிரிஞ்சு ஏதாவது இருந்தது தான். இப்போ எங்களோட எங்களோட வீட்டு தண்ணி வந்து அவ்வளோ எல்லாத்துக்கும் சரி, ஆனால் கொஞ்சம் குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட் சரியில்லை. அப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது, நாங்கள் டைம் இருந்தால் எங்களுக்கு பக்கத்து வீட்டு தண்ணி நல்லா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நாங்கள் போய் எடுத்துக்கொண்டு வர்றது. இல்லாட்டால் எங்களோட ஊர் ஊர் நடுவில் ஒரு குளம் இருக்குது, அத்துள் குளம் உண்டு, அது வந்து நல்ல தண்ணி. அப்போ அங்கே அது ஒரு இங்கே ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அங்கவே எல்லாம் வாளிலே காவி கொண்டு வந்த ஞாபகம் எனக்கு இருக்குது. அதாவது த தண்ணி பிரச்சனை அந்த காலத்துலேயும் இருந்தது. அதுவும் எங்களோட ஊரில் மத்தனி இருக்குது. அங்கே ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ம ஒரு அந்த பீப்பா வண்டியில் ஒன்று இருக்குது. அது அதுக்கு மாடு ஒன்று இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் அவைகள் வந்து அந்த வண் போய் கத்துளுக்கிடத்தில் தண்ணி எடுத்துக்கொண்டு திரும்பி போகிறது. அது ஒரு நார்மல் விஷயம். ஏன்னா அங்கே அந்த ஊரில் அது அந்த தொண்டமனாறு லகுனு கிட்ட இருக்கிறபடியால் த உப்பு த உப்பு தண்ணி. அப்போ அந்த அது ஸோ நார்மல் இது பார்ட் ஆஃப் லைஃப் அந்த மாதிரி தான் இருந்தது அந்த காலத்தில். ஆனால் அதே நேரத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய அப்பா வந்து மத்தனி, அம்மா வந்து கட்டவேலின்னு சொல்கிறது, அதுவும் கிட்ட அங்கே தான் இந்த லகுனு கிட்ட தான். அங்கே தண்ணி பிரச்சனை நிறைய இருந்தது, உப்பு தண்ணி. மறிவண்ண பிறகு ரெண்டு பேரும் இங்கே நெல்லியடி கிட்ட வந்து வீடு வாங்கினது தண்ணி காத்தான். ஸோ இது வந்து அந்த காலத்திலே இந்த பிரச்சனை இருந்தது. இப்போ நான் இந்த முறை வந்து பார்க்குறேன், இப்போ ஐம்பது வருஷம் முடிஞ்சு, ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இங்கே karaveddy திரும்பி வந்து பார்த்தால் சில இடங்களில் கொஞ்சம் தண்ணி இம்ப்ரூவ் பண்ண மாதிரி இருக்குது. ஒரு பைப் வந்து தண்ணி கொண்டு வருது இப்போ வெள்ளற கோயிலேருந்து. ஆனால் இப்போ வந்து தண்ணியை பற்றி கூடாக்கள் கதைக்கிறோம். தண்ணி தண்ணி சரியில்லை, அந்த சரியில்லைன்னு எங்கள் ரோட்டில் எங்கே போனாலும் ஒரு ஒவ்வொரு தரம் ஒரு சைக்கிளில் ஒரு தண்ணி காவி கொண்டு போயிடும், மோட்டர் பைக்கில் காவி கொண்டு போயிடும், ஓட்டோவில் போய் எடுத்துகிட்டு போயிடும். கடையில் தொடங்கிட்டது இப்போ தண்ணி விற்கிறதுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டுது. ஸோ ஒரு ஒரு பக்கத்தால் பார்த்தால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் மாதிரி இருக்குது. ஏன்னா ஆக்கள்லாம் வேறு விதமான தண்ணியெல்லாம் வருது இப்போ. அதே அதே நேரத்தில் அப்படி போய் எடுத்துக்கொண்டு போகிறதே எனக்கு பார்க்க ஒரு பிரச்சனை மாதிரி தான் தெரியுது. அது இப்போ அந்த அளவுக்கு போடுதே இந்த மாதிரி. அதாவது மக்கள் வந்து மக்கள் வந்து தண்ணி தண்ணியை அதை வந்து நாளாந்த பிரச்சனை மாதிரி முந்தின விட கூட மாதிரியே தெரியுது இப்போ. அப்படி தான் நான் சொல்லுவேன். நாங்கள் நான் ஒரு இன்ஜினியர். எங்களை ட்ரெயின் பண்ண விதமே ஒரு you know தண்ணி பிரச்சனைன்றது ஒரு இன்ஜினியரிங் பிரச்சனைன்ற மாதிரி தான் நார்மலாக யோசிச்சிருந்தது. அதாவது வந்து சில இடங்களில் தண்ணி இருக்குது, சில இடங்களில் தண்ணி இல்லை. அப்போ அந்த தண்ணி இல்லாத இடத்துக்கு அந்த பிரச்சனை தீர்க்கிறது என்றால் நீங்கள் ஒரு ஒரு டேமை கட்டி, ஒரு இடத்துல த டேமை கட்டி அதுலேருந்து பைப்பு பைப்பில் தண்ணி கொண்டு வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறது. அதாவது நார்மல் ப்ரொசீஜர். அதாவது வாட்டர் ப்ராப்ளம் வந்து டெக்னாலஜிக்கல் சொல்யூஷன் தான் இப்போ நம்பி இருக்கிறது கனாலுமே. ஆனால் உலகத்தில் எல்லா இடம் போய் பார்த்தால் அப்படி டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம்னா அதை எப்படி எப்போ சால்வ் பண்ணிக்கலாம் இல்லையோ? இப்போ நாங்கள் மனித சமுதாயம் இவ்வளோ முன்னேறிட்டது இப்போ கடந்த அறுபது வருஷம் வருஷத்தில். இப்போ நாங்கள் ஒரு மனிதனை கொண்டே சந்திரனில் விட இறக்கி இறக்கி திருப்பி கொண்டு வந்துட்டோம். அந்தளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணிட்டது. டெலிஃபோன், டெலிகம்யூனிகேஷன், கார், பிளேன் எல்லாம் அட்வான்ஸ்ட் டெக்னாலஜியால். இப்போ எல்லாரும் வந்து கம்ப்யூட்டர் வச்சுக்கணும், இன்டர்நெட் ஆக்சஸ் எல்லாம் இருக்குது. Technology has advance. தண்ணி பிரச்சனை சால்வ் பண்ண எல்லாம் இருக்குது. உலகம் முழுக்க தண்ணி பிரச்சனை. அதாவது வந்து நான் உலகம் முழுக்க ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். பார்த்தால் இந்த எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணலாம், தண்ணி பிரச்சனை தான் சொல்ல முடியாது. நான் ஆப்பிரிக்காவில் மூணு வருஷம் இருந்தேன். அந்த காலத்தில் ஆப்பிரிக்காவில் தண்ணியும் பிரச்சனை, டெலிஃபோனும் பிரச்சனை. அங்கே டெலிஃபோன்றதே இல்லை. மூணு வருஷம் இருந்தது டெலிஃபோன் நான் கைக்கவில்லை. ஒரு வீட்டில் டெலிஃபோன் இருந்தால் அது சும்மா டெக்கரேஷன் தான் வச்சுக்கிறது. நாங்கள் எங்களுக்கு பவர் இருக்குன்னு காட்டுற டெக்கரேஷன். பிறகு நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு ஆப்பிரிக்கா திரும்பி போனேன். திரும்பி போனால் நான் நினச்சேன் இந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணி கொண்டு தண்ணி பிரச்சனை இன்னும் வேர்ஸாக போயிடுச்சு. அதாவது அந்த முந்தி இருந்த விட இன்னும் கூட வேர்ஸாக போயிடுச்சு. அதாவது அங்கே தண்ணியே இல்லைன்ற மாதிரி வந்துடுது இப்போ இவ்வளோ. அது மாதிரி நைஜீரியா அது வந்து நிறைய ஆயில் இருக்குது, நிறைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது சரியாக ரிச் கண்ட்ரி. அவ்வளோ காசு இருந்தும் தண்ணி பிரச்சனை இன்னும் வேர்ஸாக போயிடுது. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் டெலிஃபோன் இருக்குது. இப்போ டெலிஃபோன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணியாச்சு, தண்ணி பிரச்சனை சால்வ் பண்ணியாச்சு. இதுதான் உண்மையான நிலை. இந்தியா போனீங்கன்னா சேம் ப்ராப்ளம், இலங்கைக்கு போனால் சேம் ப்ராப்ளம். எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது, தண்ணி பிரச்சனைக்கு தண்ணி கோடி அடுத்துருக்கீங்க. அதுலேருந்து தான் நான் யோசிச்சேன், இது தண்ணி பிரச்சனை வந்து டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம் இல்லை, it's social problem. அதாவது சமுதாய பிரச்சனை, சம் மக்களுடைய பிஹேவியர், மக்களுடைய அபிலாஷைகள் அதை முடிக்க இல்லாமல் வந்த ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். அது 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 ஒரு புது அறிவு எனக்கு. அப்படி நான் ஒரு வாரம் எதிர்பார்க்கல. நான் ஒரு இன்ஜினியர், எல்லாம் சால்வ் பண்ணலாம்னு தான் இருந்தேன் நான். இப்போ பார்த்தா மக்களை அதுக்குள்ளே கொண்டு வந்தால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது இன்னும் கஷ்டமாக போகுது. ஏன்னா டெக்னாலஜி எல்லாம் ப்ராப்ளம், தண்ணி இருக்குதோ இல்லையோன்றதெல்லாம் ப்ராப்ளம். அதை எப்படி அந்த தண்ணியை கொண்டு ஆக்கிட்ட சேர்த்து அவையோட ஒழுங்காக பிஹேவ் பண்ண சொல்லி அது அதுதான் இப்போ ப்ராப்ளம். அதான் சோஷ அதான் Socio-hydrology என்ற ஒரு ஃபீல்டின் இம்பார்ட்டன்ஸே அதுலேருந்து தான் வருது. அது உண்மையான கண்ணோட்டம்.
உலகம் முழுக்க இந்த பிரச்சனை. எங்கே போனாலும் எல்லாம் இருந்தாலும் தண்ணி இருக்குது, காசு இருக்குது, அப்படி டெக்னாலஜி இருக்குது, அப்படி இருந்தும் தண்ணி பிரச்சனை, வேறு வேறு விதம் விதமான பிரச்சனைகள். அது இதோ அந்த பேசிஸில் அந்த Socio-hydrology இந்த ஃபீல்டை நான் ஸ்டார்ட் பண்ணேன். சரியான கஷ்டமான வேலை இந்த, அதாவது மக்களை திரும்ப ஈடுபடுத்துறது, திரும்பி பழைய காலத்துக்கு போய். அது முந்தி இப்போ எங்களை ஊரில் ஒரு இப்போ நாங்கள் முதல் காய்ச்சல் ரெண்டு கிலோமீட்டர் குளம் பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருக்குது. அப்படி நிறைய குளங்கள் இருக்குது. எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியாத எந்த காலத்துலையும் அந்த கட்டினது. ஆனால் அது மக்கள்லாம் கட்டினது அந்த காலத்திலே. இந்த அரச காலமாக இருக்கலாம், அதுக்கு முதலாக இருந்திருக்கலாம். அரசனோ ஆண்டவர்களோ அந்த அவங்களுக்கு தெரியும் தண்ணி மழை பெய்யக்குள்ள அந்த தண்ணி எங்கே மழை பெய்யுது, எங்கே போகுது, எப்படி அந்த தண்ணியை வச்சிருக்கலாம், எப்படி அந்த தண்ணியை பாவிக்கலாம் என்றெல்லாம் தெரிஞ்சு குளம் குளமாக கட்டி அதை எல்லா அந்த எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி விட்டாங்க. இப்போ வெள்ள வாய்க்கால் ஒரு கான்செப்ட் இருந்தது. ஒரு குளம் நிரம்பிச்சுட்டா அதை அப்படியே ஓடி மற்ற குளத்துக்கு போய் இப்போ அடுத்து மற்ற குளத்துக்கு போய் அப்படியே கடையில் வயலுக்கு போகுது. அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் அது அந்த காலத்திலேயே அறிஞ்சு உணர்ந்து கட்டியிருக்காங்க. அது யார் கட்டினது? பொதுமக்கள் ஆர்டிஓ கைடன்ஸில் ஒரு டிசைன், ஒரு மாஸ்டர் பிளானுடைய இருக்கணும் மனத்தில் மக்கள்கிட்ட, அதை தான் செய்தது ஒரு சேவைக்காக. ஏனெண்டா ஒரு ஊரில் வந்திருக்கிற ஆட்கள்லாம் வந்து இதுதான் எங்களோட ஊர், அப்போ இந்த ஊர் இதுதான், இந்த ஊரில் தொடர்ந்து அவை இருக்கணும் என்றால் தாங்களே தங்களுடைய சுற்றாடலை மேம்பாட்டி தண்ணியை கொண்டு வைக்கிற மாதிரி செய்யணும். ஆர்கனைசேஷன் மாதிரி இருந்தது அந்த காலத்தில், இருந்திருக்கணும். இப்போ அந்த அந்த ஆர்கனைசேஷன்லாம் போயிட்டுது. மற்றது இன்னொரு விஷயம் வந்து என்னத்துக்காக அந்த குளம் கட்டுனது மறந்துடுச்சு. குளங்கள் இருக்குது, இப்போ குளம் வந்து கொஞ்சம் கவனிப்பாக இல்லாதபடியாக, அது சரியான மெயின்டைன் பண்ணாதபடியாக எல்லாம் பாய்ச்சி பிடிச்சி மண் எல்லாம் கூடிய கலரெல்லாம் மாறி அது எல்லாம் அப்போ ஒரு நம்பிக்கை இல்லை அந்த தண்ணியில். அதுக்குள்ள உங்களுக்கு போகவே விருப்பம் இல்லை. ஏன்னா அது அது இந்த தேவை, அது என்னத்துக்காக கட்டுன்னு மறந்துட்டோம், அந்த மெமரி போயிட்டுது. அது வந்து ஹிஸ்டாரிக்கலி என்னடா ராகவன் சொன்ன மாதிரி தான் பழைய ஹிஸ்டரி, பழைய லெகசி எல்லாம் மறந்துடுச்சு. எல்லாரும் வந்து தங்களுக்கு தாங்களே வாழ்ந்து கொண்டிருக்கணும். வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், இல்லை வெளி ஊரில் போய் வேலை செய்யணும். ஊரில் இருக்கிறது குறைவு, இருக்கைக்குள்ள கூட தங்களுக்கு தாங்கள் வாழ்றீனம். ஒரு ஒரு கம்யூனிட்டியாக வாழ்றது குறைஞ்சி போச்சு. முந்தி கோயில் குளம் அப்படித்தானே எல்லாம் வாழ்ந்தது. ஒவ்வொரு முறையும் கோயில் திருவிழாண்டா எல்லாரும் வந்து நிப்பினோம், எல்லாம் சேர்ந்து வேலை செய்வினோம். அதே மாதிரி யாரோடைய கட்டுப்பாட்டிலேயோ கைடன்ஸோடைய குளங்களை புனரமைக்கிறது அதெல்லாம் செய்து ஊரோடு அப்படியே இன்டிகிரேட் பண்ணி வாழ்றது இல்லாமல் போயிட்டுது. இப்போ என்ன பிரச்சனை என்றால் அதை எப்படி அந்த அந்த வாழ்க்கை முறையை எப்படி திருப்பி கொண்டு வர்றது, அது ஒரு பெரிய சிக்கலான விஷயமா போயிட்டுது. அதுக்கு மக்களுடைய அறிவுடைமையை கூட்டணும். அதாவது என்னத்துக்கு இருக்குது, மற்றது அவைகளை கொண்டு வரக்கு ஏதாவது செய்யணும், ஒண்டா ஒண்டா கொண்டு வரக்கு. எல்லாரும் வந்து இப்போ எங்களுக்குள்ளேயே எங்களோட சொசைட்டியில் எங்களுக்குள்ளேயே நிறைய பிரிவுகளுக்கு தானே, இன்னும் உயர்ந்தவர் சார்ந்தவர் அப்படியெல்லாம் இருக்குது. அந்த இது எல்லாத்தையும் கவனித்து கொண்டு அதை இல்லாமல் அந்த அதை ரீச் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம். அது எல்லாரும் ஒண்டா சேர்க்கறதுக்கு இங்கிலீஷ் சொல்கிறது ஓனர்ஷிப், அதாவது எங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது, அதை கொண்டு வர்றதுக்கு வந்து எல்லாரும் சமம், எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் என்ற ஒரு ஃபீலிங் கொண்டு வரணும். அதுக்கு புது விதமான ஒரு சமுதாய கோட்பாடு, சமுதாய ஆர்கனைசேஷன் சொல்கிறது அப்படி ஏதாவது அது எப்படி கொண்டு வரப்படும்னு எனக்கு தெரியல. முந்தைய அந்த காலத்தில் நிறைய நிறைய ஆர்கனைசேஷன்லாம் இருந்தது. இப்போ நான் நேற்று இங்கே ஒரு ஃபங்க்ஷன் போனான், வடமராட்சி அபிவிருத்தி சபை என்று தொடங்கியிருக்கிறேன் வடமராட்சியில். எனக்கு பார்க்க அது ஒரு நல்ல இதை மாதிரி கிடக்கு. வேறு மாதிரி கரவெட்டி ஒன்றியம் வந்து கனடாலேயும் இங்கிலாந்துலேயும் இருக்குது. கரவெட்டிக்காக கனடாலேயோ இங்கிலாந்துலேயோ காசு கலெக்ட் பண்ணி இங்கே இருக்கிற தேவைக்காக காசு அனுப்பி அப்படிலாம் அந்த இது மறக்க இல்லை. கரவெட்டி தங்களுக்கு செய்ததை மறக்க இல்லை. அங்கே இருந்து கொண்டு இதாக விதமாக ஹெல்ப் பண்ணணும்னு யோ அது யோசிக்கிறோம். அது நல்ல நல்ல. ஆனால் என்ன பிரச்சனைனா, நாங்கள் அங்கே போனப்புறம் தான் கரவெட்டி அருமை தெரியுது. இங்கே இருக்கைக்குள்ள அந்த அருமை தெரியல. அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அங்கே போயிருக்கல, அடே இவ்வளோ நல்ல இடம், இங்கே இந்த கரவெட்டி தான் எங்களை உருவாக்கிறன்ற ஒரு ஃபீலிங் அங்கே இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிறார்கள் அதை பற்றி யோசிக்கிறேன் இல்லை. ஓ யோசிக்கையிலையோ அவைக்கு வேறு நேரம் இல்லையோ அல்லது அந்த வேறு தியானங்கள் இருக்கோ இந்த மாதிரி இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வ வரக்கூடும். இப்போ அந்த கரவெட்டி ஒன்றிய மாதிரி இங்கே தொடங்கிச்சுனால் நல்லா இருக்கும். அப்படித்தான் உண்டலாம். அது மாதிரி இந்த சண்டை வந்து எங்கட வந்து சரியாக எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டுது. நான் நான் சொல்கிற எப்போதும் சொல்கிறது நடைப்பிணமாக மாறிட்டு நம்ம எல்லாரும். நான் அதை பார்த்தோம், எல்லாரையும் பார்த்த முதல் என்று அறிவுரை வந்து ஆக்கள் இந்த கதையை பார்த்தால் ஏதோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் காலம் இருக்கு ஏதோ போட வேண்ட மாதிரி தான் இருக்கிறோம். இப்போ அதை திருப்பி கொண்டு வரக்கு வடமராட்சி ஒன்றியம் வந்து போனாலும் அது நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண இப்போ முந்நூறு அட்வான்ஸ் பிள்ளை கூட்டின்னு வந்து அவைக்கு சுற்றாடல் எப்படி முன்னேற்றம் தண்ணி பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கிடந்தது. ஆனால் ஆர்கனைஸ் பண்ணாக்கள் எல்லாரும் வந்து என்ன வயதாக்கார். இப்போ அது வந்து அவைக்கு எல்லாம் வாழ்க்கை முடிஞ்சது, இனிமேல் இது இப்படியும் செய்வோம் அவைக்கு விளங்கிட்டுது, இது செய்யணும். ஆனால் எங்கே அந்த கொஞ்சம் இளமாக்கள் நாற்பது ஐம்பது அறுபது வயதாக்கள் எங்கே அவை எல்லாரும் எழுபது எண்பது வயதாக்கள் தான் இந்த ஆர்கனைஸ் பண்ணினோம். அது இந்த சண்டையாலேயும் இருக்கலாம். சண்டை டைமில் இல்லை கணவர் விட்டு போனது. அப்போ திரும்பவும் தொடங்கணும். அது நான் நினைக்கிறேன் செய்ய வேண்டிய வேலை. நான் நினைக்கிறேன் செய்யக்கூடுமா, கொஞ்சம் கொஞ்சமாக துணிச்சல் வேறு வரக்கூடும். ஆனால் எனக்கு பார்க்க ஒரு ஐம்பது வயசு எடுக்கும் போல இருக்கு திருப்பி அந்த பழைய நிலைக்கு கொண்டு வர. ஆனால் சின்ன ஆனால் அதுக்காக ஒன்று நடக்காதுன்னு சொல்லி நெகட்டிவாக திங்க் பண்ணதை விட சின்னதாக தொடங்கலாம். எதையும் சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணி கொண்டு போனால் சரியாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸ்கூல்ஸை யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அளவுக்கு மீறி ஆசைப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து முன்னுக்கு வரலாம்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அது இளைய சமுதாயம் தான் அதை கொஞ்சம் கூட எடுக்கணும். இந்த ஃபீல் முதல் வந்து இந்த ஃபீல் ஹைட்ராலஜி, Socio-hydrology இல்லை ஹைட்ராலஜி, அதில் ஹைட்ராலஜி முப்பது வருஷமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன் ஆஸ்திரேலியாவிலே அப்புறம் அமெரிக்காவில். இப்போ இந்த இந்த ஆராய்ச்சி மெயின் வந்து சிம்பிள் கொஸ்டின், அதாவது மழை பெய்யுதெல்லாம் அந்த பெய்கிற மழை எங்கே போகுது? ஆஃப்கோர்ஸ் கடைசியில் ஒரு ஆற்றுல வந்து இறங்குது, எவ்வளோ தண்ணி வருது, இவ்வளோ மழை பெய்யுது, இவ்வளோ தண்ணி வருது, ஆற்றுல மிச்ச தண்ணி எங்கே போகுது? அதை பற்றி தான் நான் படித்தது. அதுக்கு சரியான மறுமொழி வந்து ஈஸி இல்லை, இட இடத்துக்கு இடம் மாறும். அது ஆஸ்திரேலியாவில் ஒரு மாதிரி, அமெரிக்காவில் இன்னொரு மாதிரி, srilanka வில் இன்னொரு மாதிரி. அப்படி அதை பற்றி ஒரு உண்மையான அறிவை படிக்கிற என்றுதான் என்னுடைய ஆராய்ச்சி. அதாவது திருக்குறள் ஒன்று இருக்குல்ல, எப்பொருள் யார் வாய் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவண்டு. அந்த அறிவை தான் நான் தேடி கொண்டிருந்தேன். அதாவது இந்த டீப் அண்டர்ஸ்டாண்டிங். யாழ்ப்பாணத்தில் நடக்கிற வச்சுக்கொண்டு நான் அமெரிக்காவில் நடக்கும்னு சொல்ல விரும்பவில்லை, ஏன்னா அது வித்தியாசம், ரெண்டுக்கும் இது காமன். அப்போ முப்பது வருஷமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ ஏதோ நான் நான் செய்கிற ஆராய்ச்சியெல்லாம் ஒரு ஒரு யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. ஏதோ எனக்கு நல்ல பேர் வருது எல்லாம் சரி, ஆனால் அவங்க உங்களுக்கு பிரயோசனமாக செய்கிற மாதிரி தெரியல. அப்போ எனக்கு ஒரு ஒரு விரக்தி மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பட்டில் என்னதான் இது என்ன ரிசர்ச் செய்து என்னத்தை கண்டது கடைசியில் என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. அந்த நேரத்தில் நான் இலங்கையை யோசிக்கல, யாழ்ப்பாணத்தை யோசிக்கல. சிம்பிள் இந்த சயின்டிஃபிக் பெர்ஸ்பெக்டிவ், அதாவது ஏதோ செய்கிறேன்னு ஒருத்தருக்கும் நான் செய்கிற ஆராய்ச்சி பிரயோசனமாக இல்லாமல் இருக்குது, என்ன ஏன் காரணம் என்று யோசிக்க வழிகிட்ட பார்த்தா கடைசியில் அதில் அந்த கண்ட அறிவு வந்து நான் அந்த இந்த ஆராய்ச்சியில் மக்களை பார்க்கல. தண்ணி என்று ஒன்று வந்தோடனே பொதுமக்களை அதுலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா தண்ணி வந்து பொதுமக்களுக்கு சரியான இம்பார்ட்டன்ட். இப்போ அது ஒரு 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 விரக்தியிலேருந்து வந்த இதுதான். இப்போ இது நான் இதை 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 விட பெட்டராக செய்யணும் என்றால், அதாவது நான் செய்கிற ஆராய்ச்சி வந்து ஏதாவது விதத்தில் யாருக்காவது தேவையாக இருக்கணும், அது இந்த மாதிரி. இப்போ அதில் யோசிச்சு தான் மக்கள் இந்த வாட்டர் சைக்கிள் சொல்கிறது, தண்ணி என்ன சுற்று ஹைட்ராலஜிக் சைக்கிள், இங்கே பெய்கிற மழை வந்து திருப்பி ஆவியாகி ஆகாயத்துக்கு போய் திரும்பி எங்கேயோ இடத்துல மழை பெய்யுது, அது சுற்றி சுற்றி அப்படி சுற்றி கொண்டு வருது. அப்போ அந்த இதில் மக்களின் பங்கு எவ்வளவு என்றதை பெரிய யோசிக்க வழிகிட்டது. அதிலே இது யோசிக்கத்தான் தெரிஞ்சது மக்களின் பங்கு சரியான முக்கியம் உண்டு. அதாவது மக்கள் தண்ணி சுழற்றிய சரியாக மாற்றிட்டோம் லோக்கலியோ குளோபலி எல்லாம். அது தொடங்கின கண்ணுக்கு வந்த அப்புறம் தான் கூட கூட ஆராய்ச்சி செய்து யோசிச்சா இந்த நியூ ஒரு நியூ ஃபீல்டு ஒன்று தேவை. அதாவது இது இது மக்களையும் சேர்த்து படிக்க வேண்டிய ஆராய்ச்சி செய்யணுன்றதுக்காக சோசியல் hydrology தொடங்கி அதில் என்ன வந்தது. ஸோ ஒரு ஒரு தண்ணிக்குள்ளே நான் போனதே ஒரு ஆக்சிடென்ட்டாக தான் போனது. அது தண்ணியில் படிக்கொண்டு நான் நான் யோசிக்கல. ஈவன் இன்ஜினியரிங் படிக்கவே நான் யோசிக்கல. ஏதோ கும்பல்ல கோவிந்தான்னு அந்த காலத்தில் ஹை ஸ்கூலில் படிக்கல, ஏதோ எல்லாரும் செய்யறான், நானும் அப்படியே போய் இன்ஜினியரிங் போனது. இன்ஜினியரிங் போன பிறகு சிவில் இன்ஜினியரிங் ஸ்பெஷலைஸ் பண்ணுறது பார்த்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிவில் இன்ஜினியர், நான் அப்போ அவனோட போக முடியும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் எங்கே வராது, மெக்கானிக்கல் எங்கே வராது, அப்போ சிவில் தான் ஒன்று. இது சிவிலுக்கு போன அப்புறம் பிறகு இந்த ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு வேறு டைம் வரைக்கும் நான் தண்ணிக்குள்ளே போகிறது வந்து மெயின் ரீசன். எல்லாரும் வந்து வேறு வேறு இதுக்குள்ளே போகிறாங்க, தண்ணிக்குள்ளே ஒரு தரம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ அதுக்குள்ளே போனால் கொஞ்சம் ஸ்காலர்ஷிப் சான்சஸ் கூட வரும் இல்லை, இப்போ அதை தான் தண்ணி எடுத்தது. அதில் போய் ரிசர்ச் பண்ண தொடங்கின பிறகு பார்த்தா நல்ல ஃபீல்டாக அதில் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்லி அப்படி தான் போனது. ஸோ ஆக்சிடென்ட் தான் போனது. பட் அதுக்கு பிறகு அதில் கூட அக்கறை எடுத்து கூட கூட ரிசர்ச் செய்து வெற்றியும் வந்து கண்டது தான். ஆனால் அப்படின்னு வந்து ஒரு விரக்தி, அது நான் செய்கிற ஆராய்ச்சி வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அதுலேருந்து அந்த சோசியல் hydrology அதுக்குள்ள வந்தது. இப்போ பார்த்தால் உலகம் முழுக்க எங்கே போனாலும் சோசியல் hydrology தான் தேவை மாதிரி கிடக்கு. அதாவது நான் முதல் சொன்னது நான் உங்களுக்கு தண்ணி பிரச்சனை வரைக்கும் it's not a technological issue, it's not a scientific issue, it's a social issue என்ற மாதிரி இப்போ அதான் என்னுடைய கண்ணோட்டம். இப்போ சோஷியல் என்ன டெக்னாலஜி இருந்தாலும், என்ன எவ்வளோ ச தண்ணி இருந்தாலும், எவ்வளோ சயின்ஸ் இருந்தாலும், கடைசியில் மக்களுடைய அபிலாஷைகள், மக்கள் என்ன யோசிக்கிறோம், என்ன அவைக்கு தேவை என்று அதை நீங்கள் எடுக்காட்டால் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடாது. மற்றது எங்களை மக்களுக்குள்ளேயும் சமுதாயத்துக்குள்ளே நிறைய ஏற்றத்தாழ்வு எல்லாம் இருக்குது. இப்போ அதுகளில் நீங்கள் கான்ஃபிடன்ட் பண்ணாட்டால் நீங்கள் தண்ணியை எல்லாம் நியூ டெக்னாலஜியை கொண்டு சால்வ் பண்ணி இப்போ பணக்காரர் தான் கொடுப்பீங்க, ஏழைகள் வந்து தண்ணி கிடைக்காது. அது உலகம் முழுக்க நடக்குது. இப்போ இந்த உலகத்திலே ஒரு ஒரு பில்லியன் பீப்புள் தண்ணி இல்லாமல் இருக்கணும் என்றால் அதில் eighty percent of them are poor people. அப்படித்தான் உலகம் வாழுது. இப்போ ஏதாவது தண்ணி எடுக்கல பணக்காரர் எடுத்துடுறோம் முழுக்க. வழியாக்கள் வந்து தண்ணி அங்கே போகாது, அவைக்கு அந்த தண்ணிக்கு பே பண்ணுற காசு இல்லை, அவை இந்த ஏரியாவில் பைப் போட்டு பைப் லைன் போட மாட்டாங்க. அப்படித்தான் நடக்குது உலகம் முழுக்க. சோசியாலஜி இம்பார்ட்டன்ட் மாதிரி வந்துட்டு இப்போ நாங்கள் விரும்பியோ விரும்ப விரும்பாமலோ அது இம்பார்ட்டன்ட் மாதிரி வந்துட்டு. யாழ்ப்பாணத்தில் கேட்கல நாங்கள் நினைக்கலாம் எங்களுக்கு தான் கூட பிரச்சனை, எங்களுக்கு ஸ்பெஷல் பிரச்சனை எல்லாம் இருக்குது, உண்மைதான். ஆனால் நீங்கள் இப்படி பாருங்க, எங்களோட யாழ்ப்பாணத்தில் மழை வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் ஒரு வருஷத்தில், நிறைய மழை. அது இது நான் இருக்க அமெரிக்காவில் இருக்கிற இடத்துல ஆயிரம் மில்லிமீட்டர் தான் இருக்குது தண்ணி, அவ்வளோதான் மழை. இங்கே ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. நான் முந்தைய அதுக்கு முதல்ல இருந்தது பேர்த்தில் இருந்தேன் ஆஸ்திரேலியாவில், அங்கே மழை வந்து நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் தான். நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணல தண்ணி இல்லையண்டு, என்ன தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது. மற்றது இன்னொன்று, ஒரு பக்கத்தால் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உப்பு தண்ணி அதெல்லாம் சொல்லலாம். அட்லீஸ்ட் யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கிணறு இருக்குது. கிணத்தை கிண்டினா தண்ணி வருது, உப்பு தண்ணியாக இருக்கலாம், பட் தண்ணி இருக்குது. ஆனால் அப்படி இல்லாதவங்கள் நிறைய இருக்கு. இப்போ நான் ஒரு சைனாவில் ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறேன், சிங்ஜியாங் ப்ராவின்ஸ் வெஸ்டர்ன் சைனாவில், அது நார்த் வெஸ்டர்ன் சைனா. அங்கே வந்து அங்கே போனீங்கன்னா நம்ம மாட்டீங்க, அது ஒரு ஆல்மோஸ்ட் வனாந்திரம் மாதிரி தான். இங்கே ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்யுதுன்னா அங்கே ஐம்பது மில்லிமீட்டர் தான் பெய்யுது. ஆனால் அதை வச்சுக்கொண்டு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால மலை பிரதேச மலை இருக்குது. அந்த மலையில் இப்போ பனி கொட்டி இருந்து அப்படி ஐஸாக இருக்குது. அது உருகி அப்படி ஒரு ஆறாக மாறி அது இப்படியே வந்து அந்த இடத்துல வந்து சேருது. அவங்க அந்த தண்ணியை மாத்திரம் பாவிச்சு அந்த ஊரில் பஞ்சு, கொட்டன், தக்காளி, மிளகாய், அதை விட கோதுமை எல்லாம் செய்கிறாங்க, நிறைய செய்கிறாங்க. இப்போ ஒரு பக்கத்தில் வந்து தண்ணி இல்லை, இருக்கிற தண்ணியை வச்சு ஏதோ வடிவாக ஏதோ செய்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இந்த லோக்கல் பீப்புள், அங்கே இருக்கிற வீகர் பீப்புள், முஸ்லீம்ஸ், அவங்க ஐயாயிரம் வருஷமாக அங்கே இருக்கிறாங்க. சைனீஸ் வந்து இப்போ கிட்ட போனாங்களா. அந்த வீகர் பீப்புள், முஸ்லீம் பீப்புள், அவங்க கண்டுபிடிச்ச சில கண்டுபிடிப்புகள், அதாவது தண்ணியை ஆயிரம் கிலோமீட்டர்லேருந்து அண்டர் கிரவுண்ட் ஒரு சின்ன பைப் மாதிரி ஒன்று செய்து, அதுக்கு ஸ்பெஷல் நேம் இருக்கு கர்நாடகா, அதை கொண்டு வந்து பொதுமக்கள் இருக்கிற இடத்துல அதை அந்த தண்ணியை யூஸ் பண்ணி பழங்கள் எல்லாம் உற்பத்தி செய்கிறாங்க. அந்த பழங்கள் மாதிரி உலகத்தில் ஒரு இடத்துலேயும் அந்த அப்படிப்பட்ட இனிப்பான பழம் நான் சாப்பிடல. அதாவது கிரேப், ராக் மெலன், விதம் விதமான கிரேப்ஸ். அந்த ஊராக்கள் அந்த அந்த இருக்கிற தண்ணியை வச்சுக்கொண்டே எத்தனையோ விதமான இது கண்டுபிடிச்சு செய்து தண்ணியை எடுத்து பாவிக்கிறாங்க. அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. அதே மாதிரி தான் உலகத்தில் எங்கே போனாலும், அதாவது நீங்கள் இருக்கிற தண்ணியை வச்சு ஏதோ விதமாக உங்களோட முயற்சியை காட்டி நீங்கள் செய்யலாம். இன்னொரு எக்ஸாம்பிள், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கல ஒரு கிராமத்துக்கு போனான். அந்த கிராமத்தில் இங்கே வந்து எங்களுக்கு கிணத்துல இருக்குதானே, அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் அந்த அந்த கிராமத்தில் இருந்து அஞ்சு கிலோமீட்டர் பிள்ளைகள் நடந்து போய் ஒரு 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 ஆறு ஒன்று போகுது. அது சின்ன ஒரு ஆறு தான். அந்த ஆற்றுல அள்ளி கொண்டு வந்து திரும்பி கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த தண்ணியெலாம் எல்லாரும் குடிக்கிறது எல்லாம் அதிலே தான் செய்து. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் வந்து போய் எடுத்து கொண்டு வரணும், அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும். உலகம் முழுக்க இப்படித்தான், எல்லாம் பெர்ஃபெக்டாக இல்லை. நைஜீரியாவில் அந்த கிராமம் வந்து இப்போ Nigeria as a country, Nigeria oil rich country, நிறைய ஆயில் இருக்குது, காசை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அந்த கிராமத்துலேருந்து நிறைய மழை பெய்யுது. ஸோ மழை இருக்குது, பணம் இருக்குது. ஆனால் அந்த வில்லேஜில் இருக்கிற ஆட்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுத்துவார். ஏன்னா அது இந்த வருமானம் சரியாக கொஞ்சம், அந்த கிணறு கிண்டி கிணறு அங்கே சரியாக டீப், அப்போ கிணறு கிண்டி இப்போ தண்ணி எடுக்கிறதுக்கு அவைக்கு அவையால் இயலாது. அப்போ இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் கேட்டுற என்னத்துக்கு அப்படி உங்களோட கவர்மெண்ட் என்ன செய்யுது? அது கவர்மெண்ட் அண்டை விடாதீங்க. கொண்டு என்ன பிரச்சனைனா, கவர்மெண்ட் வந்தால், கவர்மெண்ட் அதுக்குள்ளே வந்துட்டா, கவர்மெண்ட்டாக பொலிட்டீஷியன்ஸ் வந்தாங்கன்னா அவே சுமையது செய்வினம் செய்து போட்டு அதில் லஞ்சம் அங்கே லஞ்சம் சரியான ஹை லஞ்சம் எடுக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு டென் மில்லியன் டாலர்ஸுக்கு ஒரு ப்ராஜெக்ட் செய்தீங்கன்னா நைன் மில்லியனை பொலிட்டிக்ஸ் எடுத்துகிட்டு போடுவான். நாங்கள் போன ப்ராஜெக்ட் அவை சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கோ, எங்களுக்கு கவர்மெண்ட் வேண்டாம், கவர்மெண்ட் வந்தால் எங்களுக்கு பிரச்சனை என்று தான் நான் சொல்லிடுறேன். இது ஒரு சீரியஸ் பிரச்சனை. ஏன்னா அங்கே கவர்மெண்ட்டே அண்டக்கூடாது என்று தான் நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேட் கரப்ஷன். அது ஒரு ப்ராப்ளம். இன்னொரு ப்ராப்ளம் சிக்காகோ, நான் இருக்கிறது கிட்ட. சிக்காகோ வந்து அமெரிக்காவில் second of third largest city. Chicago பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு லேக் ஒன்று இருக்குது. அது உலக the great lakes உண்டு. அதான் உலகத்திலேயே லார்ஜஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர் லேக். அவ்வளோ ஒரு கடல்னு சொல்லுங்களேன், கடல் முழுக்க ஃப்ரெஷ் வாட்டர் அப்படியே எடுத்து குடிக்கலாம், அவ்வளோ தண்ணி இருக்குது பக்கத்தில். மற்றது சிகாகோ ரிச் சிட்டி. அப்படி இருந்தும் சிகாகோவில் எல்லா விதமான ஆட்கள் இருக்கணும். Some of the richest people live in Chicago. அவை இருக்கிற வீட்டு போனீங்கன்னா ஒவ்வொரு வீடும் வந்து பத்து மில்லியன் டாலர். அதே நேரத்தில் சில சுபர்ப் வந்து வெரி புவர். ஏர் அங்கே இருக்கிறது கருப்பாக்கள், கருப்பினமாக்கள், அந்த மெக்சிகன் இனமாக்கள். நான் ஒரு பேப்பர்லேயே ஆர்டிகல் வந்து அஞ்சு வயசு முதல் அந்த ரிச் நேபர்ஹுட்ஸில் இருக்கிறார்கள் சேம் வாட்டர் ஒரு லிட்டருக்கு அவ வந்து ரிச்சில் இருக்கிறார்கள் த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் லெஸ். வரியாக்கள் வந்து ஒரு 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 ஹண்ட்ரட் டாலர்ஸ் பே பண்ண வேண்டாம், பணக்காரர் வந்து அதில் ஒன் தேர்ட் தேர்ட்டி டாலர்ஸ் தான் பே பண்ணினோம். ஏனென்றால் வரியாக்கள் இருக்கிற இடத்துல பைப் எல்லாம் சரியா பழைய நூறு நூறு வருஷம் ஓல்டு பைப்ஸ் எல்லாம் அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு புதுக்க போடுறதுக்கு காசு இல்லை. அவன் டேக்ஸ் பே பண்ணுற அமௌண்ட் குறைவு. அப்போ அது எல்லாம் பழைய பையெல்லாம் உடைஞ்சு ரிப்பேர் பண்ணாமல் அப்படி இருக்குது. மற்றது வெயிட் வாட்டர் பே பண்ண அமௌண்ட் கூட, அது அந்த அமௌண்ட் பே பண்ணிடலாது. அப்போ பே பண்ண விட்டோடனே வந்து கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டோ சிட்டி கவர்மெண்ட் வந்து அவை சப்ளை நிப்பாட்டி விட்டு டிஸ்கனெக்ட். ஏன்னா தண்ணி துப்புரவா இல்லை. அப்போ அவை என்ன செய்யணும், போய் கடையில் பெரிய பெரிய பாட்டில்ஸை வாங்கிட்டு வந்து குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் அதில். இன்னொரு எக்ஸாம்பிள், அதாவது வந்து example why water crisis is a social problem, not a technological problem, not a economic problem, is a social problem. ஏன் கருப்பின மக்களுக்கு அவ்வளோ பே பண்ணக்கூடிய இருக்குது, பே பண்ண தேவையாக இருக்குது? ஏன்னா அங்கே அது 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 ரேசிசம்னு சொல்லி ஏதாவது ஏதாவது ரிச் பீப்புள் சொல்லி எங்கட காசுல அவைக்கு காசு கட்டக்கூடாது, எங்கட டேக்ஸ் எங்களுக்கு, நாங்கள் பே பண்ணுற டேக்ஸில் எங்களுக்கு போடுங்கோ, அவைக்கு போடுங்க, அவைக்கு டேக்ஸ் பண்ண இயலாது, தண்ணி பிரச்சனை. அவை எப்படி சால்வ் பண்ணுவீங்க? நான் இன்ஜினியர் என்றால் நான் எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவேன்? It's social problem, society தான் சால்வ் பண்ணணும். அது ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ அப்படி வித்தியாசமான எக்ஸாம்பிள் எல்லாம் இருக்குது. சொசைட்டியில் இருக்கிற எல்லா ப்ராப்ளம் வந்து தண்ணிக்குள்ள வந்தது. அது இன்னொரு எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் அடிக்கடி வெள்ளம் வர தானே. இப்போ ஒரு ரிசர்ச் கிட்டத்தட்ட ஒரு செய்த ரிசர்ச் சொல்லிச்சுது, ஃப்ளட் வெள்ளத்தால் அஃபெக்ட் பண்ணப்பட்டார்கள் இதில் பார்த்தா எல்லாரும் வந்து கருப்பின மக்களாக இருக்கு. ஏன் ஏன் அப்படி நடந்தது? ஒரு காலத்தில் நூறு வருஷத்துக்கு முதல் தெரியுதானே அமெரிக்காவில் இந்த ஸ்லேவரி இருந்தது, அடிமைத்தனம், கருப்பாக்கெல்லாம் அடிமையாக இருந்தவை. அப்போ அடிமையை இதை முடிச்ச உடனே அங்கே அவ வெள்ளைக்காரோட இருக்கையில் அவ அவங்க அவங்களுக்கு கொலை செய்கிறது அப்படி இருந்துச்சு. அப்போ தப்பி ஓடினவை, தப்பி ஓடி நோத்துக்கு வந்தவ. சவுத்தில் தான் அந்த கூட நடந்தது. வடக்கில் திரும்பி வந்தால் வடக்கிலே அவையில வர வர விட்டவ, ஆனால் அவைகளுக்கு இடம் கொடுக்க இல்லை. அப்போ எங்கே போய் செட்டில் பண்ணுறது? ஒரு தடவை செட்டில் பண்ண இயலாத இடத்துல போய் இருக்கிறது. இடம் அதோடு தான் விட்டவை. அது இல்லாமல் வந்து வெள்ளம் அடிக்கிற இடம் என்று சொல்லுங்களேன், இப்போ அங்கே செட்டில் பண்ணுறது. அப்போ ஒவ்வொரு முறை வெள்ளம் வரைக்கல அவை தான் அடிபடுறது. அது என்னது லெகசி ஆஃப் ரேசிசம், அதாவது சோஷியல் ப்ராப்ளம். தனி பெரிய வேர்ஸ் ஆக்குது. அப்போ அதை எப்படி சால்வ் பண்ணுறது? அது சோஷியல் ப்ராப்ளத்தை முதல் சால்வ் பண்ணணும். இல்லை என்னதான் செய்தாலும் இன்றைக்கி அந்த கருப்பு மக்களை கொண்டே வெள்ளைக்காரர் இருக்கிறதுல விட இல்லாது. ஏன்னா அவை அதுக்கு கவர்மெண்ட் எப்படி அதுக்கு யார் பே பண்ணுறது? மற்றது வெள்ளைக்காரர் விட மாட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனை you know it's it's not again it's not a technological problem, it's a social problem, historical problem. இப்போ அது இலங்கையிலும் இருக்கும், இந்தியாவிலும் இருக்குது. எனக்கு இலங்கை நான் ஆராய்ச்சி செய்யல. இந்தியாவிலே it's a major problem, caste problem, சாதி. அதாவது வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் சாதின்னா நீங்கள் ஒரு இடத்துல அந்த செர்டன் இடத்துல இருக்கலாம். அந்த காலத்துல அது அங்கே விட்டது. அந்த இடத்துல அநேகமாக தண்ணி இருக்காது, எல்லாம் தண்ணி வெள்ளம் வெள்ளம் வர மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு அதான் இடம் இருப்பிடம். நீங்கள் அங்கேருந்து மாறி நல்ல இடத்துல போ போகிறேன்னா உங்களுக்கு காஃபி இருக்கணும். சரி, காஃபி இருந்தாலும் அங்கே இருக்காது விட மாட்டாங்க. ஏதாவது விதமாக உங்களை முறியடித்து போய் அங்கே இருக்கணும், அங்கே தான் சரி. அது இந்தியாவில் is a சரி சீரியஸ் ப்ராப்ளம். இங்கே இங்கேயும் இருக்கக்கூடும் தான் நான் நினைக்கிறேன். இங்கே கட்டாயம் இருக்கக்கூடும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது அதுதான் இதான் இதான் இந்த எக்ஸாம்பிள்ஸ். ஏன் தண்ணி பிரச்சனை சோஷியல் பிரச்சனை என்று நான் சொல்கிறேன்.